ஒரு அமைச்சர் இருக்கிறார், மூக்கால தான் காய்ப்பார் என்று காய்ப்பார் இந்த நேரம், அவ்வளவுதான் நடக்கும் இந்த என்று காய்ச்சிட்டு இருப்பார். அவர் கதைக்கிறது மட்டும்தான். வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை. அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும், வளர்க்கிற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது, என்ன சொன்னார்கள்? நீங்களும் நானும் சொதியும் சம்பளம் சாப்பிடுறதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா இல்லையா? ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனநிலையில் இருந்தார்கள். இன்று அது நடந்த பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனை ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதி இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சிருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச சொன்னார்கள், இவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். ஆனால் நடக்கிற முழுதும் அப்படித்தான் நடக்கும்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மாகாண சபை தேர்தல் நடக்குமாண்டு இப்பொழுது தெரியாது. ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது மிக தெளிவாக சொன்னார், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முதல் நடத்துவோம், அதனைத் தொடர்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. ஏனென்றால் அந்த கேள்வி வந்ததுக்கான காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தம் செய்ய வேண்டும். அந்த திருத்தத்தை செய்வதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி அண்ணன் சுமந்திரன் அவர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே ஒரு ஒத்தி தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்து அந்த தனிநபர் பிரேரணை மூன்றாம் வாசிப்புக்கு மூன்றாம் வாசிப்புக்கும் திகதி குறிப்பிடப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதை அகற்றப்பட்டது. அந்த திருத்தத்தை செய்தால் மாத்திரம்தான் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். அந்த நேரத்திலே ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நான் ஜனாதிபதியிடம் கேட்டிருந்தேன், கடந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்தது, இந்த பாராளுமன்றத்திலே அதை ஒரு தனிநபர் பிரேரணையாக நான் கொண்டு வரவா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இல்லை, அது அரசாங்கம் செய்யும், மிக விரைவாக நாங்கள் செய்வோம் என்று சொன்னார். சொல்லி மூன்று மாதங்கள் கடந்து விட்டது, நாலாவது மாதம் வந்து விட்டது. இதுவரைக்கும் அந்த சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அண்மையிலே நடந்த பாராளுமன்ற பார பார்லிமெண்ட் பிசினஸ் கமிட்டி பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான அந்த கூட்டத்திலே பிமல் ரத்நாயக்க அவைத்தலைவரிடம் நான் கேட்டிருந்தேன், இந்த திருத்தத்தை இந்த ஒரு சட்டம் மூலமாக அரசாங்கம் கொண்டு வருவீங்களா, இல்லை நான் கொண்டு வருவா? நாலு மாதம் கடந்து விட்டது, கொண்டு வருவீங்களா இல்லையா? இல்லை, நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார். ஆனால் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கேபினட் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம் என்று. அப்ப மாகாண சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இருந்த வாய்ப்பை இவர் இல்லாமல் செய்ய முயற்சிருக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் நான் நினைக்கிறேன், எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் அந்த தனி அந்த தனிநபர் பிரேரணையை முன்னெடுக்கிறதுக்கான சகல ஆலோசனையும் வழங்கியிருக்கிறார். அடுத்த வாரத்திலே அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு தனிநபர் பிரேரணையாக அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தால் அரசாங்கம் அதுக்கு பிறகு சொல்றதுக்கு நொண்டி சாட்டுகள் எதுவும் இல்லாமல் இருக்கும்.
அதை நாங்கள் செய்ய வேணும். ஏனென்றால் இன்று யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது, பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. பாராளுமன்றத்தை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழர் தரப்பில் இருக்கும் ஒரு பிரச்சனையை பேசும் பொழுது எழுந்து சொல்லும் ஒரே ஒரு விடயம், உங்களை உங்களுடைய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், வடமாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள், நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம், அதை நாங்கள் பேசலாம் என்று சொல்றார்கள். மட்டக்களப்பை மட்டும் அப்படி சொல்லிடாது. அவர்கள் அப்படி சொல்லும் பொழுது நான் அவர்களிடம் சொல்றது, ஜனாதிபதி தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள், பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நிராகரித்தார்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரிப்பார் என்ற செய்தியை நான் பாராளுமன்றத்தை பயம் இல்லாமல் சொல்லியிருக்கின்றேன். இந்த என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தளவிலே சரி, வடமாகாணத்திற்கு மக்கள் கடந்த தேர்தலில் ஆதரவு அளித்தார்கள். இந்த ஆதரவு அளித்ததுக்கு பின்னணியிலே சில விடயங்கள் இருக்கலாம். நாங்கள் அதை யோசித்து பார்த்தால் மக்கள் நினைத்திருக்கலாம். எழுபத்தி ஐந்து வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சிகள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவில்லை. இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பாத காரணத்தில் எங்களுடைய பொருளாதாரம் அடிபட்டு போய் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்கிறார்கள். பொருளாதாரத்தை இவர்கள் கட்டியெழுப்பார் என்ற நம்பிக்கையிலே சில நேரத்திலே வடமாநிலத்தில் இருக்கும் மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சில உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றேன், அவங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது எவ்வாறு இருக்கின்றது என்று. உங்களுக்கு தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது. அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னார்கள். உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டில் இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னார்கள். கேட்டிருந்தீங்களா இல்லையா? அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும், வளர்க்கிற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. தேங்காய் தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது, என்ன சொன்னார்கள்? நீங்களும் நானும் சொதியும் சம்பளம் சாப்பிட்றதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா இல்லையா? எல்லாரும் இந்த தேங்காய் பூ சாப்பிட்ற இல்லை போல, சம்பல் சாப்பிட்ற இல்லையா? ரைட். அந்த வகையிலே இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதை பற்றி கூட நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு இருக்குன்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதை கூட சரியாக ஆராய்ந்து இதுக்கு ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது. அதையும் தாண்டி சில விடயங்களை பார்க்கலாம். இன்று அமெரிக்கா வரி நாற்பத்தி நாலு வீதம் எங்களுடைய இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி வரி அறுவடை செய்ய போறார்கள். இதை பற்றி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரம் தொடர்பான குழுவிலே எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் அவைத்தலைவரிடம் முன்வைத்திருந்தோம். இப்படி ஒரு திட்டம் ட்ரம்ப் ஆட்சியின் கீழே இது நடப்போ நடக்கப் போகின்றது ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக. இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு குழு ஒன்றை நியமிக்க வேண்டும். இந்த பாராளுமன்றத்தை நியமிக்கிற குழு நடக்குதோ நடக்கலையோ எங்களால் செய்யக்கூடிய முயற்சியை நாங்கள் எடுக்க வேண்டும். அமெரிக்காவுடன் நாங்கள் பேச வேண்டும். எங்களுடைய இந்த நாட்டிலே இந்த இந்த நாற்பத்தி நாலு வீதம் வரியை அதிகரித்தால் ஆட தொழிற்சாலைகளிலே உற்பத்தி செய்கிற பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்படும்.
இதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த நேரத்திலே சொன்னார்கள், ஏதோ ட்ரம்ப்புக்கும் நாங்கள் ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், இல்லாட்டி ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனநிலையில் இருந்தார்கள். இன்று அது நடந்த பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனை ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதி இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சிருக்கிறார். நாட்டிலே கடன் மறுசீரமைப்பு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலம் வந்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாட்டுக்குள்ளே இதுவரைக்கும் ஒரு பாரிய முதலீடாக இருக்கட்டும், ஒரு சிறிய முதலீடாக இருக்கட்டும், எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் அந்நிய செலவாணி வரக்கூடிய வகையான எந்த ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்களோத்திலே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவர்களுக்கு தேவை தாங்கள் ஒரு ஒரு தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்க்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அவருடைய நிலைமையை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை. என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த என்பிபியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் இருநூத்தி இருபத்தைந்து பேரிலே இருநூத்தி இருபத்தஞ்சு, இருநூத்தி இருபத்தி நாலு, இருநூத்தி இருபத்தி மூன்று, இருநூத்தி இருபத்தி ரெண்டு இந்த வரிசையிலே தான் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தை செயல்பட்டவருடைய வரிசையில் பார்த்தால் என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்குறார்கள் இல்லை. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள், இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால், ஏனப்பா நீங்க செய்யலாதன்னு கேட்டால், கேட்டால் பதவி இல்லாமல் போகும் என்று பயம், பாராளுமன்ற ஆசனமே இல்லாமல் போய்விடும். சரி, நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம். ஒரு அமைச்சர் இருக்கிறார், மூக்கால தான் காய்ப்பார் என்று காய்ப்பார், இந்த நேரம் அவ்வளவுதான் நடக்கும், இந்த என்று காய்ச்சிட்டு இருப்பார். அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வடமாகாணத்துக்கு கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு. மட்டக்களப்புக்கும் வந்தார் அண்மையிலே, வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார். உடனே அடிச்ச எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தில் அங்கே போனார்கள், ஆளை ஏற்றி அனுப்பி விட்டாங்க. இஞ்சையும் பார்த்து செய்யுங்க. ஏனென்றால் அவர்களால் இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியிருக்கிற என்று பேசினாலும் கூட அதோட சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள். வரவு செலவு திட்டத்திலே ஐந்து பில்லியன் ரூபா வீதி அபிவிருத்தி கொண்டு ஒதுக்கப்பட்டது என்று பெருசாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த நாட்டிலே கடந்த எட்டு வருடங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இருக்கிற செலவழித்த வீதங்களை எடுத்து பார்த்தால் முதலீடு திட்டம், அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மூலதன செலவு. இந்த மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கப்படுற நிதி பொதுவாக ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி அந்த செலவழிக்கப்படுறது இல்லை. அது வழமை. வரவு செலவு திட்டத்திலே பத்து பில்லியன் ரூபாய் நாங்கள் மூலதன செலவு கொண்டு ஒதுக்கினால் கடந்த எட்டு வருடங்கள்ல வரலாறு எடுத்து பார்த்தால் ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி போகாது. அதிலே அண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் வந்த பொழுது சொன்னார், நாட்டிலே வீதி அபிவிருத்திக்கு மொத்தமாக பதினோரு பில்லியன் தான் ஒதுக்கி இருக்கிறார்கள் மொத்த நாட்டிலே. அது கொழும்பு, கம்பஹா, ஹம்பாந்தோட்டை எல்லாம் சேர்த்து இதிலே ஐம்பத்தைந்து வீதம் தான் வேலை நடக்க போகுது. ஏன்னா அதான் வளமையாக நடக்கிறது. இந்த அரசாங்கம் அதுக்கு மாறாக செய்ய முடியாது. ஏன்னா வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்குற அனைத்து விடயங்களுக்கும் நிதி இல்லை, இல்லாத நிதியை தான் ஒதுக்குறார்கள். அப்படி பார்த்தால் கூட அந்த ஐந்து பில்லியன் ரூபாய் நிதியை இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு பிரித்தால், இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு பிரித்தால் எங்களுடைய மாவட்டங்களுக்கு அண்ணளவாக இருநூறு மில்லியன், முந்நூறு மில்லியன், நானூறு மில்லியனை தாண்டி நிதி வராது. ஆனால் எங்களுடைய வடமாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை சிறந்த நிலைக்கு கொண்டு வருவதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த மாவட்டத்துக்குள்ளே வர வேண்டும். எங்களுடைய துறைமுகங்கள் இயங்க வேண்டும், விமான நிலையங்கள் இயங்க வேண்டும். பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. இன்று ரெண்டு நகரங்கள் இருந்து மட்டும்தான் விமானங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊடாக ரெண்டு நகரங்கள், திருச்சியும் சென்னையும் நினைக்கிறேன். ஆனால் இந்த விமான நிலையத்தை விஸ்தரித்தால் இன்னும் அதிக அளவான நிதியை இதுக்கு ஒதுக்கினால் இன்னும் அதிகமான நாடு நாடுகளில் இருந்து, இந்தியாவில் இருக்கிற நகரங்களிலிருந்து விமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம். ஆனால் அதை செய்வதற்கு ஏன் இந்த அரசாங்கம் தங்களுடைய வரவு செலவு திட்டத்தை நிதி ஒதுக்கவில்லை? இதை நீங்கள் கேட்க வேண்டும். எங்களுடைய முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச சொன்னார்கள், நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகள், சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி, சிங்கள மக்களுடைய அரசாங்கம், இது சிங்கள மக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னார்கள். இவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். ஆனால் நடக்கிற முழுதும் அப்படித்தான் நடக்கின்றது. எல்லாம் சுயநலம். தமிழ் மக்களை ஏமாத்தி தமிழ் மக்களுடைய வாக்கை எடுத்து இன்று தமிழ் மக்களை நடுத்தெருவிலே விடுற அளவுக்கு இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கின்றது. சிலர் சொல்லலாம், பரவாயில்லை, நாங்கள் திசை காட்டிக்குத்தான், நாங்கள் இருந்து பார்ப்போம், என்பிபிக்கு கொடுத்து பார்ப்போம். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதை விட ஒன்றும் நடக்காது. சொல்லுவார்கள், நாட்டிலே தமிழ் மக்கள் இருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இந்த ராஜா உப்பு மட்டும்தான். ராஜா உப்பு, ராஜா இல்ல ரஜ உப்பு, ராஜ உப்பு மட்டும்தான் பிரச்சனை. ரஜ உப்பு போல ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்களை செய்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்கள் என்றதை நாங்களே உறுதி செய்த வகையான ஒரு விஷயமாக போய்விடும்.